வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மாலை ஆறு மணிக்கு ஜீ தமிழில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் நினைத்தேன் வந்தாய் சீரியல். இந்த சீரியல் ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டு இப்போ வரைக்கும் ஒரு பதினோரு மாதங்கள் தான் கடந்திருக்குது. இந்த நிலையில் இந்த சீரியல் இப்போது முடிவுக்கு வர செய்தி வெளியாயிருக்கு. ஆரம்பத்தில் இந்த சீரியல் இரவு ஏழு முப்பது மணிக்கு தான் தொடங்கினாங்க. அதில் ஹீரோயினா ஆரம்பத்தில் ஜாஸ்மின் அவங்க தான் சுடர் கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் அபிராமி அவங்க லீட் ஹீரோயினாக மாறினாங்க. இந்த நிலையில் இந்த சீரியல் ஏழு முப்பது மணிலேருந்து ஆறு முப்பது ஆறு மணிக்கு மாற்றப்பட்டுச்சு. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கில் பொறுத்த வரைக்குமே நினைத்தேன் வந்தாய் சீரியல் ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. இந்த நிலையில் இன்னும் ஒரு சில வாரங்களில் இந்த சீரியலோட climax டிவியில் ஒளிபரப்பாங்கன்னு சொல்லப்படுது. நினைத்தேன் வந்தாய் சீரியல் பலரோட ஃபேவரட் சீரியலாக இருந்துட்டு வருது. இந்த நிலையில் இந்த சீரியல் முடிய போகிற செய்தி ரசிகரிடையே ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது. இந்த சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.